Hi friends, I மோகன் from Krishoba Academy. So நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவிதையியல் ஒரு இயல் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கதையியல்ல இது வரைக்கும் நம்ம முடிச்சாச்சு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருந்த சிறுகதைகளோட உத்திகள் என்ன, சிறுகதைகளோட வெவ்வேறு வடிவங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய உள்ள இருக்கும். அதை பேஸ் பண்ணி நிறைய கதைகள் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். யானையின் சாவு, பூ உதிரும், இறுக மூடிய கது கதவுகள், நசுக்கம், பேபி குட்டி, பசி, அம அசமஞ்சாவின் பாபுவின் நாய், ரப்பர் பந்து, பனித்துளியின் பேச்சு, ஒற்றை குளர். சரிங்களா? இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கதைகளாக தான் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் படிச்சுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. சரிங்களா? இந்த கதைகள் என்ன, எதை பற்றி சொல்லுது, சரிங்களா, அதோட ஆசிரியர் குறிப்பு என்னங்கிறத மட்டும் நாம் படித்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் என்னங்கிறதையும் படித்து வச்சுக்குவோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த கதைகளை எக்ஸ்பிளைன் பண்ண, இந்த கதையோட சாராம்ச கதைகளை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த கதைகள் என்ன, அது எதை, அந்த கருத்து எதை பற்றி பேசுது, அந்த கதை, அந்த சிறுகதையில் பயன்படுத்தப்பட்ட உக்தி என்ன, அந்த ஆசிரியர் குறிப்பு என்ன, இதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்துடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாடகக்கலை இருக்கும். இது ரொம்ப முக்கியம். நாடகக்கலை, இதில் இந்த பேச்சுக்கலை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இலக்கணவியல்ல இலக்கண வரலாறு இருக்கும். இது அப்புறம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேஜ் பதினெட்டு பேஜ் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பத்தொம்போது பேஜ், ஆனால் ஊருப்பட்ட கண்டென்ட் இருக்கும். இது ஒரு முப்பது பேஜ் முப்பத்தி ரெண்டு பேஜ், இது பயங்கர கண்டென்ட் இருக்கும். இது பாருங்க பதினெட்டு பேஜ், இதுலேயும் நிறைய கண்டென்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ கதைகளை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் சிறுகதை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா யானையின் சாவு. சரிங்களா? இது எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சார்வாகன். ஸோ இந்த கதையில ரெண்டே கேரக்டர் தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை, இந்த குழந்தையோட அப்பா. இந்த குழ அந்த அப்பாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாதன். இந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இந்த ரங்கநாதனோட பையன் தான் இந்த குழந்தை. என்ன இந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, ஒரு கோயிலுக்கு போகும்போது இந்த கோயிலுக்கு வெளியே இருக்கு இல்லையா யானை, அதை பார்த்துட்டு அந்த யானை வேணும் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு அடம் பிடிக்கும். அந்த குழந்தையை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவ்வளோ பெரிய யானையெல்லாம் நம்ம கட்டி தீனி போட முடியாது, உனக்கு வேற நான் என்ன யானை வாங்கி தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா, எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் ஒரு யானையை கேட்டு ராவடி பண்ணும். யானை பொம்மையை கேட்டு. சரிங்களா? அந்த யானை பொம்மையை கேட்டு ராவடி பண்ணும். இவர் என்ன பண்ணுவார், நடை நடையோரத்தில் இருக்கிற ஒரு கிழவன் கடை போட்டிருப்பாரு, ஒரு க ஒரு வியாபாரி. அதை பார்த்துட்டு குழந்தை வேணும், குழந்தை அந்த யானை வேணும்னு கேட்பாரு. அந்த குழந்தைய ஒரு வழியாக சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவார். சரிங்களா? ஒரு அப்புறம் ஒரு இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கடையில் பார்த்து அந்த குழந்தை வந்து ஒரு யானை கேட்கும். அந்த யானையை பற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த யானை, அந்த குழந்தை கேட்ட யானை எப்படி இருக்குன்னா கிளிப்பச்சை நிறத்தில் அப்படியே தங்க நிற வேலைப்பாடுகளோட மஞ்சள் கலர் தோலோட கலர் கலராக இருக்கும். யானை போய் இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி அவரு திட்டிட்டு அந்த குழந்தையை சமாதானப்படுத்தி அடுத்த வாரம் நான் உனக்கு யானை வாங்கி தந்துடுறேன், எப்படியாவது யானை பொம்மை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யானை வாங்கி கொடுத்துருவார். சரிங்களா? அந்த யானை எப்படி இருக்குன்னா, இங்கே பாருங்க, ஒரு மரத்தால் ஆன யானை, கருப்பாக இருக்கும், யானை மாதிரியே ஒரு வழியாக முடிஞ்ச வரைக்கும் செதுக்கியிருப்பாங்க. தந்தம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். அந்த யானையை வந்து அந்த குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த குழந்தைய வந்து அந்த யானையை நிஜ யானையாகவே கற்பனை பண்ணிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, இது நிஜ யானை இல்லை பொம்மைன்னு சொன்னால் பயங்கரமாக சண்டை போட்டு அழுது அடம் பிடிச்சி எங்கள் அப்பாவையும் வீட்டில் இருக்கிறவங்களையும் ஒத்தி வைக்கும், இதுதான் ஒரிஜினல் யானை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க வைக்கும். இவர் என்ன பண்ணுவார், சரி அந்த குழந்தையை சமாதானப்படுத்துறதுக்கோசரம் அவரும் அந்த யானையை, அந்த மர யானையை ஒரிஜினல் யானை மாதிரியே குழந்தை கூட சேர்ந்து விளையாட ஆரம்பிக்கும் போது அந்த மர யானை அந்த அப்பாவுக்கும் ரொம்ப நெருக்கமானதாக மாறிடும். அந்த குழந்தை அந்த யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போடுறது, அடிக்கிறது, சாப்பாடு கொடுக்குற மாதிரி பாவலா பண்ணுறது, காட்டுக்கு கூட்டு போகிற மாதிரி எங்கேயாவது கூட்டு போய் விளையாடுறது, அப்புறம் சேத்துல இது பண்ணால் சேத்தை விட்டு கழுவி கழுவி விடுறது, இந்த மாதிரி வந்து அப்பாவும் பையனும் அந்த ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே அந்த யானையோட அந்த அப்பா என்ன பண்ணுவார், குழந்தை மாதிரியே ஒட்டிக்குவார். அவருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையோட உளவியல் வந்துடும், எப்படி இது ஒரிஜினல் யானை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுவார், ஒரு ஆஃபீஸ்க்கோசரம் வெளியே போயிருப்பார். வெளியே போயிட்டு ஒரு புது விளையாட்டு வந்து யோசிச்சுட்டு வருவார். இந்த யானை வந்து மீன் ஆற்றுல மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு விளையாட்டு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆசையாக வந்தோடனே பார்ப்பார். குழந்தை இருக்காது, யானையும் தெரியாது. எங்கடா யானையும் காணோம் குழந்தையும் காணோம் அப்படின்னு சொல்லி தேடும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும், ஒரு ரூம்லேருந்து வரும். ஏ குழந்தை யானை எங்க, நம்ம யானைக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு விளையாட்டு நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், அதோட நம்ம விளையாடலான்னு சொல்லும்போது, ஏப்பா அவங்களுக்கு அறிவில்லை, அந்த யானை வந்து அது வந்து நெஜ யானையா, அது வந்து பார்த்திங்கன்னா பொம்மை யானை, அது காய்ச்சலும் பேதியும் வருமா, அதெல்லாம் ஒன்றும் வராது. இங்கே பாருங்க அந்த குழந்தை சொல்லும், நீ என்னப்பா அதுக்கு ஏதாவது வருமா? அதாவது அந்த குழந்தைய அந்த அந்த யானையை தேடி வரும்போது அந்த யானை மூலையில் கிடக்கும், சரிங்களா? உடனே அந்த யானையை தூக்கிட்டு குழந்தைகிட்ட போய் அப்பா கேட்பாரு, ஊர்லேருந்து வந்தவர், நான் ஒரு புதுசாக ஒரு விளையாட்டு கண்டுபிடிச்சிருக்கேன், அது இந்த யானையோட விளையாடலாம், யானையா இப்படி கிடக்குது, அதுக்கு ஒரு வேளை வான் காய்ச்சல் வந்திருக்கும், பேதி வந்திருக்கும், ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிற மாதிரி போகலாமா அப்படின்னு கேட்கும்போது அந்த குழந்தை என்ன பண்ணி பண்ணி டப்புன்னு, ஏப்பாப்பா அதே ஒரு பொம்மை யானை, அதுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா பேதி வருமா, பேதி வராது, காய்ச்சல் வராது, அது பொம்மை. இங்கே பாருங்க எனக்கு அம்மா வந்து ஒரு கார் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறாங்க, அந்த காரில் என்ன ரப்பர் வச்ச டயர்லாம் இருக்குது, ஒரிஜினல் காரு, இங்கே பாரு நான் விட்றேன் பாரு அப்படின்னு விட்டு காட்டும். அந்த நேரத்தில் அவருக்கு என்ன தோணும், ஓ யானை யானை செத்து போச்சு, நாம் இனிமேட்டு இந்த யானை இல்லை அப்படின்னு நினச்சி நாமளும் இருந்துக்கணும், குழந்தை வேற இதுக்கு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிப்பார். இதுதான் கதை. விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை கையில் எந்த பொம்மை கிடைக்குதோ அந்த பொம்மைக்கு உயிர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த கதை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சார்வாகன். நாம் ஏற்கனவே போன பாத ரெண்டு மூணு பாடத்துக்கு முன்னாடி இந்த தலைமுறை அப்படிங்கிற இதில் பார்த்துருப்போம். சார்வாகனோட கதைகள் எதை பற்றி இருக்கும்? குழந்தை உளவியல். ஸோ இந்த கதையும் யானையின் சாவு அப்படிங்கிறதும் குழந்தை உளவியலை பற்றி பேசக்கூடியது. இந்த கதையை எழுதியவர் சார்வாகன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம், இலக்கியம் ஆகிய இரண்டு துறைகளிலும் சாதித்தவர். ஒருவேளை ஒரு டாக்டராக இருப்பார். சரிங்களா? சிறந்த எழுத்தாளராக அறியப்பட்ட இவர் பழமையை கேள்விக்குள்ளாக்கும் அங்கத எழுத்துக்கு சொந்தக்காரர். ரொம்ப ரொம்ப முக்கியம். கேள்வி எப்படி வரும்? பழமையை கேள்விக்குள்ளாக்கும் அங்கத எழுத்துக்கான சொந்தக்காரர் யார்? அல்லது பழமையை கேள்விக்குள்ளாக்கும் அங்கத எழுத்துக்களில் கதைகளை எழுதுபவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா சார்வாகன். அதே மாதிரி இவர் எதை பற்றி பேசுவார்? குழந்தை உளவியலை பற்றி பேசக்கூடியவர். இவர் மருத்துவம், இலக்கியம் இரண்டிலையுமே சாதித்தவர். சரிங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா யானையின் சாவு. இந்த கதையெல்லாம் நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கதை எதை பற்றி பேசுதுன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. ஒருவேளை கேள்வி கேட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்கோசரம் தான் அந்த கதையை நான் ஃபுல்லாக உட்காந்து படிச்சுட்டு அதை ஷார்ட்டாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து பௌர்ணமி பிறை குழந்தைகளே, உங்கள் விரல்களை நாங்கள் பிடித்து கொள்கிறோம், எங்களை உங்கள் தேவ தேசத்திற்கு அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு கவிதை எழுதியவர் யாரு? அப்துல் ரஹ்மான். பழைய டிஎன்பிஎஸ்சி புக் இருக்கு இல்லையா, பழைய ஸ்கூல் புக் இருக்கு இல்லையா, டென்த்து தமிழ் புக்கு, அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தை உள்ளேருந்து கேள்வி கேட்டதோட இந்த மாதிரி வெளியே பாக்ஸ்லேருந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வெளியே இருக்கிற பாக்ஸை நீங்கள் படித்து வச்சிங்க. சரிங்களா? யானையின் சாவுங்கிறது குழந்தை உளவியலை பற்றி பேசக்கூடியது. அடுத்த கதை வந்து பார்த்தீங்கன்னா பூ உதிரும், ஜெயகாந்தன். சிறுகதைகளோட உத்திகள் நம்ம நிறையா பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படிங்கிற ஒரு உத்தி இருக்கும். சரிங்களா? நான் உங்களுக்கு உதாரணம் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, காட்சி துணுக்கு முனை. அப்படியே புகைப்பட பிரதிகளை அடுக்கி அடுத்தடுத்து அடுத்தடுத்து லீனியராக கதை சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி துணுக்கு முறை. சரிங்களா? அது மாதிரி அமைஞ்ச கதை தான் இது. இன்னொரு கதை வந்து பார்த்தீங்கன்னா இயல்பான இடையில் இடையில், இங்கே பாருங்க, இயல்பான வரிசையில் சொல்லும் முறை, பூ உதிரும். இயல்பான ஒரு குழந்தை பிறக்கும், வளரும், அடுத்து அது வேலைக்கு போவோம், அது ஸ்கூலுக்கு போவோம், அதுக்கப்புறம் அது லவ் பண்ணிட்டோம், காலேஜ் போவோம், கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தை பெற்றுக்கும், அவங்கள வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கடைசியில் செத்து போயிடும். இந்த மாதிரி ஒரு கோர்வையாக சொல்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இயல்பான வரிசையில் சொல்லும் முறை. இந்த பூ உதிரும் அப்படிங்கிற கதையும் அதை பற்றி தான் இருக்கும். சரி, இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான கதைங்க. இதை பேஸ் பண்ணி புக் பேக்கில் ஒரு கொஸ்டின் இருக்குது. சரிங்களா? முதல்ல யார் இருப்பார்னா பெரியசாமின்னு ஒருத்தர் இருப்பார்.
அவர் என்ன பண்ணுவார்? சுருட்டு புகையால் பழுப்பேறிய மீசை ஒன்று இருக்கும். சுருட்டு பிடிச்சி பிடிச்சி அவர் மீசை வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பேறி இருக்கும். அதை முறுக்கி விட்டுட்டு அவர் என்ன பேசுவார் அப்படின்னா, அவர் ஒரு பட்டாளத்துக்காரு, முன்னாள் இராணுவ வீரர். அவரோட இளமை பருவத்தில், அதாவது அரும்பு மீசை பிர அரும்பு மீசை வர இடத்துல முதல் மகாயுத்தம்னா முதல் உலகப் போர், எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு அந்த போர்லையும் கருகருவென முறுக்கு மீசை நடுத்தர வயதில் இரண்டாவது மகாயுத்தம்னா என்னது, இரண்டாவது உலகப் போர்லையும் கலந்துக்கிட்டு இந்தியாவோட இதுக்கோசரம் இராணுவத்தில் வேலை செஞ்சவர். ஸோ இப்போ என்னன்னா சுதந்திரமான நாட்டில் அவரோட மீசை மீசை எப்படி இருக்கு? நரைத்த மீசை, தளர்ந்த உடல். அரும்பு மீசை முதல் உலகப் போர், முறுக்கிய மீசை இரண்டாம் உலகப் போர், நரைத்த மீசை தளர்ந்த உடல் வயசானதுக்கு அப்புறம் சுதந்திர நாட்டில். அவரோட பழுப்பெரிய மீசை சுருட்டு புகை பிடிச்சதுனால, சரிங்களா, நரைச்சு அதுக்கப்புறம் பழுப்பேறி இருக்கும். அவர் என்ன பண்ணுவார்? டெய்லி உட்காந்து யாருக்கிட்டையாவது அவர் இராணுவ கதையை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். அவருக்கு இருக்கிற ஒரே பொழுதுபோக்கு என்ன? பேப்பரை படிச்சுட்டு அவர் முன்னாள் இராணுவ வீரர், ரெண்டு ரெண்டு உலக போரில் கலந்துக்கிறாருன்னா அவர் எப்படி இருந்திருப்பாருன்னு பார்த்துங்க. ரொம்ப நாட்டுப்பற்று வாய்ந்தவர். எப்போ பார்த்தாலும் இராணுவத்தோட இராணுவத்தில் அவரோட இருந்த வரலாறையும் இராணுவத்தில் பட்டாளத்தில் வேலை செய்கிறவங்களோட அந்த ஒரு வீர தீரத்தை பற்றியுமே பேசிக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு பையன் இருப்பார், சரிங்களா. அவங்க அவரோட ஒய்ஃப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மரகதம். அவரோட பையன் ஒருத்தர் இருப்பார், சரிங்களா. அவரோட பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோமநாதன். இவருக்கு இராணுவ வீரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன ஆகணும், அவருக்கு என்ன வேணும் அப்படின்னா, பெரியசாமிக்கு என்ன வேணும் அப்படின்னா அவர் பையனையும் இராணுவத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் இடு இரண்டு உலக போர் அப்பயும் நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக இருந்துச்சு. ஸோ அவர் சொல்லுவார், டே நான் வந்து கமாண்டோவாக இருந்தேன், ஆனால் வெள்ளைக்கார சோல்ஜருக்கு கிடைச்ச ஒரு மரியாதை ஆங்கிலேய இராணுவத்தில் ஒரு கருப்பு கமாண்டோவுக்கு கிடைக்கல. இப்போ நீ இருக்கிறது சுதந்திர நாட்டில். ஸோ சுதந்திர நாட்டில் நீ இராணுவத்தில் சேர்ந்த அப்படின்னா உனக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கும். எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல, என் பையனுக்கு அந்த சான்ஸ் கிடைக்காம கிடைக்கும் போது நான் விட்டுருவனா அப்படின்னு பேசிகிட்டு இருப்பார். ஆனால் அவங்க ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரியசாமியோட ஒய்ஃபுக்கு அவர் பையனை பட்டாளத்துக்கு அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரே பையன். ஆனால் அந்த பையன் என்ன பண்ணுவார் அப்படின்னா அப்பாவோட இதை ஏற்றுக்குவார். ஏப்பா நான் வந்து பட்டாளத்துக்கு போகிறேன், இங்கே எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதுக்கு பெரியசாமி என்ன சொல்லுவாருன்னா, இங்கே எல்லாம் ரொம்ப பயமுத்துறாங்க, பட்டாளத்துக்கு போய் எல்லாம் செத்து தான் போவாங்களா, இல்லை வாழவும் முடியும், நீ போ, உனக்கு அந்த சான்ஸ் கிடைக்குங்கும்போது இவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இல்லை ஏப்பா பட்டாளத்துக்கு போய் சாவறது கூட பெருமை தானே, நான் பட்டாளத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சோமநாதன் என்ன பண்ணுவார், பட்டாளத்துக்கு போயிடுவார்.
சரிங்களா? தாயோட தந்தையோட இதால் தன் தாயோட ஆசீர்வாதத்தால் பட்டாளத்துக்கு போன சோமநாதன் என்ன பண்ணுவார்னா, ஃபஸ்ட்டு தடவை லீவுக்கு வருவார். லீவுக்கு அதாவது ஒரு ஒரு வருஷம் கழித்து லீவுக்கு வரும்போது அவரால் வீட்டில் சும்மாவே இருக்க முடியாது. அவர் வீட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லா நிலத்தையும் கொத்தி கொத்தி என்ன பண்ணுவார், பூச்செடியாக வச்சுட்டு போவார். அடுத்த தடவை லீவுக்கு வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு தடவை லீவுக்கு வரும்போது பேப்பர் படிப்பார், விளையாடுவார், எங்கேயாவது வெளியே சுற்றிட்டு மறுபடியும் வருவார். ஏன்னா அவர் அங்கே நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிப்பார் பட்டாளத்தில். இராணுவத்தில் நாலு மணி அஞ்சு மணிக்கு மேலே எந்திரிச்ச விட அதுக்கு மேலே அதுக்கு அங்கேயும் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். எந்த வேலையும் செய்யாமல் அவரால் இருக்கவே முடியாது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். அடுத்த தடவை லீவுக்கு வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் சுற்றி இருக்கிற வீட்டை சுற்றி இருக்கிற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் கொத்தி கொத்தி தோட்ட வேலைக்கு நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ மூணாவது தடவை லீவுக்கு வரும்போது அந்த தோட்டமெல்லாம் அப்படியே பூவாக இருக்கும். அந்த பூவில் வர பொண்ணுங்கள்லாம் என்ன பண்ணும், அந்த பூவை அந்த பூந்தோட்டத்தை பார்க்க வர பொண்ணுங்கள்லாம் என்ன பண்ணுங்க, அப்படி அப்படியே வந்து பறிச்சுட்டு பறிச்சுட்டு போகும். அந்த பொண்ணுங்க எல்லாமே பேசிகிட்டு இருக்கும், உங்களுக்கு பையன் இருக்காமே, உங்களுக்கு பையன் இருக்காமே. அந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா சோமநாதனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு விருப்பப்படும். ஏன்னா பட்டாளத்தில் இருப்பார், பெரிய போஸ்டிங்கில் இருப்பார், ஒழுக்கமான பையன், எங்கள் அப்பாவும் பட்டாளத்தில் இருந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு அடிக்கடி வாயாடிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாயாடியவே நம்ம பையனை கட்டி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி பெரியசாமி மரகதமும் பிளான் பண்ணுவாங்க. அவங்க மரகதம் பிளான் பண்ணுறதை பெரியசாமி புரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டில் பேசிடுவாங்க. உடனே பையனுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. லெட்டரை கண்ட உடனே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வாரத்துலேயே பையன் வந்துடுவார். வந்த உடனே அவருக்கு என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி கல்யாணம் முடிச்சிருவாங்க. ஒரு ரெண்டு மாதம் ஒய்ஃபோட இருப்பார். ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க ரெண்டு பேரும். சரிங்களா? ரொம்ப சந்தோஷமாக அந்த நந்தவனத்தில் பேசிக்கிட்டு அந்த பூவை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன ஆகும், இவங்களுக்கு பூ பறிக்க வந்து அந்த பொண்ணோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌரி. அவங்களும் அந்த குடும்பத்தோட ரொம்ப அட்டாச் ஆகிடுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. டக்குன்னு என்ன ஆகும் அப்படின்னா உடனே க பட்டாளத்துலேருந்து ஒரு லெட்ரு வரும். சரிங்களா? பட்டாளத்துக்கு மறுபடியும் பட்டாளத்துலேருந்து லெட்டர்னா என்ன பண்ணுவார், போயிடுவார். கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மாதம் இருந்துட்டு மறுபடியும் பட்டாளத்துக்கு போனோன்னா கடிதம் எழுதுவார். கடிதம் எழுதுனா இவங்க தான் படித்து பார்ப்பாங்க. அந்த கடிதத்தை படித்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒய்ஃப்னா அவர் ஹஸ்பண்டு கூட பேசுகிற மாதிரி அந்த கடிதத்தை வச்சுட்டு அங்கே இருக்கிற சண்பக மர தோட்டத்தில் பேசிகிட்டு இருப்பார். இந்த டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. சரிங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற என்ன பண்ணுவார், ஸோ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வந்தோடனே எல்லாம் குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இது பண் பிளான் பண்ணுவாங்க. பேபி ஷவரிங் பிளான் பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு லெட்ரு வந்துடும். இந்த மாதிரி வந்து ஏழாவது மாதமும் வந்துடும். அப்போ ஒரு லெட்ரு வரும். என்ன லெட்ரு அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு போர் நடக்க போகுது, மேஜர்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இவர் என்ன பண்ணுவார், கிளம்பி போயிடுவார். இங்கே பாருமா, இப்போ எனக்கு குழந்தை பிறகுதுங்கிறதுக்கோசம் நான் அங்கே இருக்க முடியாது, நாளைக்கு அங்கே இருந்தால் நம்ம இருந்தால் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். அவங்க ஒய்ஃப் அதை புரிஞ்சுப்பாங்க.
இங்கே குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். போன உடனே என்ன ஆகும் அப்படின்னா, அவர் அங்கே போயிட்டு கொஞ்ச நாளுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். அவர் அந்த பூந்தோட்டத்தை பூந்தோட்டத்திட்ட பேசுகிற மாதிரி, கணவன்கிட்ட பேசுகிற மாதிரி இந்த கௌரியும் பூந்தோட்டத்திற்காரன் பூந்தோட்டத்தில் பூந்தோட்டத்தில் இருக்கிற பூக்களோட பேசிகிட்டு இருப்பாங்க. பெரியசாமி டெய்லியும் பேப்பர் படிச்சுட்டு இங்கே இது நடக்குது, அந்த போர் இப்படி நடக்குதுன்னு எல்லாத்திட்டையும் பெருமை பேசிக்கிட்டே இருப்பார். பையன் இங்கே போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு ஒரு நாள் லெட்ரு வரும். லெட்ரு வந்தோன்னே என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி போர் வந்து இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகுது, அதனால் என்னால் உனக்கு வந்து பேபி ஷவரிங்க்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிடுவார். உடனே பேபி ஷவரிங் நடக்கும். அவங்க வந்து அவங்க ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பேபி ஷவரிங்க்கு நான் இவ்வளோ மேக்கப் போட்டு இவ்வளோ அழகாக இருக்கும்போது, என் குழந்தை வயிற்றுல இருக்கும்போது நிறை மாத கர்ப்பிணியாக என்னை பார்க்க என்னோடய கணவர் வரவில்லை அப்படின்னு சொல்லி வருத்தமாக இருப்பாங்க. ஸோ வருத்தமாக இருக்கும்போது அந்த ஜன்னல்கிட்ட நின்று அந்த பூக்களோட பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதே மாதிரி பேப்பர் வரும். ஏன்னா போர் கொஞ்சம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் லெட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டாளத்துக்கு உத்தியோகம் நீங்கள் விட்டுட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைம்மா அப்படி விட முடியாது, ஏன்னா நான் ஒரு வீரனா என்னோடய வேலையை நான் செஞ்சு தான் ஆகணும். அதாவது கணவனோட பேசுகிற மாதிரி அந்த லெட்டரோட பேசிகிட்டு இருப்பார், பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க. ஏங்க நீங்கள் பட்டாளத்து வேலையை விட்டுட்டா என்ன? அவர் வந்து அதுக்கு என்ன சொல்லுவாருன்னு அவங்களுக்கு தெரியும். ஏமா அப்படிலாம் விட முடியாது, இங்கே பாருங்கள் இந்த தோட்டத்தில் நிறைய பூக்கள் இருக்குது, இந்த பூக்களை பறிச்சா அது செத்து போயிடுமேன்னு நினச்சி நீ பது பறிக்காமல் விட்டுட்டா அப்படின்னா அது உதிராகாமல் இருக்குமா? பூ எப்படியும் உதிர்ந்து தான் ஆகும். ஸோ எல்லா பூவுக்கும் பின்னாடி ஒரு அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை லட்சியம் இருக்கு இல்லையா? அந்த பூவை பறித்து நீ தலையில் வச்சுக்கலாம், சாமிக்கு மாலையாக போடலாம். ஸோ சாதாரண பூவுக்கே அதோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்போது மனுஷனாக பிறந்தா நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காதா? ஒரு பூ உதிர் பூ கண்டிப்பாக நீ பறித்தாலும் சரி பறிக்கலனாலும் சரி உதிரும். ஸோ அதே மாதிரி ஒரு நான் இங்கே இருந்தாலும் சரி, இங்கே பட்டாளத்துக்கு போகலனாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாள் நான் சாகதானே போகிறேன். ஸோ என் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா பட்டாளத்துக்கோசரம் வேலை செஞ்சுட்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க கடுதாசியில். சரிங்களா? அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும், ஒரு லெட்ரு வரும். லெட்டரில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட பையன் சோமநாதன் என்ன பண்ணுவார், போரில் இறந்துருவார். போரில் இறந்த உடனே அதை கேட்ட உடனே எங்கள் அம்மா மயக்கம் போட்டு வந்துடுவாங்க. இவங்களும் மயக்கம் போட்டு வந்தாங்கன்னா எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா தலை தலையாக அடிச்சுட்டு அழுவாங்க. அடிச்சுட்டு அழுந்ததுக்கப்புறம் இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. நமக்கு இருக்கிறது ஒரே பையன் தானே, இன்னொருத்தர் இருந்தால் அவனையும் பட்டாளத்துக்கு அனுப்பியிருப்பனே, இவனே இப்படி இறந்துட்டானேன்னு சொல்லும்போது எங்கள் அம்மா கோவம் வந்து, ஏன்டா நீ என் ஒரு பையனே பட்டாளத்துக்கு அனுப்பி கொன்னுட்டியே, இன்னொரு பையன் இல்லைல்ல, அப்பயே நான் சொன்னல பட்டாளம் பட்டாளம் இப்போ வாரி கொடுத்துட்டியா, அப்போ இன்னொரு பையன் இருந்தால் அவனே வாரி கொடுக்குறது தான் பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு திட்டுவாங்க. ஆமாம் அதுக்கு தான் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்புறம் அந்த கேட்டு கௌரி என்ன பண்ணுவாங்க, மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
அவர் என்ன நினைப்பார், அவர் பா அவர் என்ன சொல்லுவார்னா, இன்னொரு மகன் பிறந்துட்டான், எதுக்கு பட்டாளத்துக்கு அனுப்புறதுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு பேரன் பிறந்துட்டான், அவன் வந்து பட்டாளத்துக்கு அனுப்புறதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பார். இப்போ அவர் நட்டு வச்ச அந்த பூக்களையே எடுத்து அவர் படத்துக்கு மாலையாக போட்டுருப்பாங்க. ஸோ ஒரு பூ உதிர்ந்துச்சுன்னா இன்னொரு பூ மலரும். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, என் மொ என் என் ஹஸ்பண்டோட வாழ்ந்த அந்த இரண்டு மாதங்கள் எனக்கு போதும், ஒரு வீரனோட வாழ்ந்துட்டு நான் ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டேங்கிற நிம்மதியோட நான் வாழ்கிறேங்கிற மாதிரி கௌரி நினைக்கிறதோட இந்த படம் முடியும், இந்த கதை முடியும். சரிங்களா? ஸோ ஒரு ஒருவனோட வீரனோட மக மரணத்தில் சோகம் பனி படரலாம், ஆனால் அவன் புரிந்த வீர சாகசம் காலங்காலமாக சுடர்விட்டு இருக்கும். கணவன் அப்படிங்கிற பூ உதிர்ந்தாலும் குழந்தைங்கிற பூ மலர்ந்து என்ன பண்ணுவோம், அடுத்தது அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். ஸோ பூக்கள் நீங்கள் பறித்தாலும் சரி பறிக்கலாலும் சரி, வளர்ந்த பூ உதிரத்தான் செய்யும். நம்மளோட வாழ்க்கை ஒரு அர்த்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை எழுதியிருப்பார். ஸோ இந்த கதை எழுதிய யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன். நம்ம எல்லாத்துக்குமே பரிச்சயமான ஜெயகாந்தன். இருபதாம் நூற்றாண்டின் தலை சிறந்த ஒரு எழுத்தாளர்களில் ஒருவராக போற்றப்படுபவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானபீட விருது, சாகித்ய இலக்கிய இல அகாடமி விருது ரெண்டையுமே வந்து வாங்கினவர். ரெண்டையுமே வாங்கினீங்க தமிழில் சில பேர் தான், ஞானபீடமும் சாகித்ய அகாடமி. இவர் ஒருத்தர் வாங்கியிருப்பார், அகிலன் ஒருத்தர் வாங்கியிருப்பார். சரிங்களா? இவரோட ஞானபீட விருது எதுக்கு வாங்கினார்னா ஒட்டுமொத்த படப்பிலை படப்பிலக்கியங்களுக்காக, எல்லா புத்தகங்களுக்கும் அவரோட சிறந்த பங்களிப்புக்காக ஞானபீட விருதும் சாகித்ய அகாடமி விருதும் வாங்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் பத்மபூஷன் வாங்கியிருக்காரு. இவரோட கதைகள் உங்களுக்கு நிறையா தெரியும். நம்ம இவரோட பாடமே இருக்குது. ஒரு ம ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், சில நேரங்களில் சில மனிதர்கள், கங்கை எங்கே போகிறாள், சுந்தரகாண்டம், ஒரு நாடகம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். சரிங்களா? ஸோ பூ உதிரும் ஜெயகாந்தனோடது. சரிங்களா? இயல்பான முறையில் அமைஞ்சிருக்கும். ஒரு இராணுவ வீரனோட வாழ்க்கையை பற்றி பேசும். சரிங்களா? அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இறுக மூடிய கதவுகள். இந்த இந்த கதை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சூடாமணி. சரிங்களா? இதில் நிறைய உக்திகள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா, ஒரு ம ஒரு அம்மா, அவனோட மகன், அவனோட ஒய்ஃபு, இவங்க மூணு பேர்த்த பற்றிய கதை. இந்த கதை யாரோட போக்கில் போகுன்னு வந்து அந்த கதையை சொல்கிறவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கதை சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகன். சரிங்களா? இறுக மூடிய கதவுகள். இது எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சூடாமணி. சரிங்களா? அதாவது ஒரு அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பையன் இருப்பான். சரிங்களா? அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீலா. சரியா? ரொம்ப சூப்பரான ஒரு கதைங்க இந்த கதை. சரிங்களா? இறுக மூடிய கதவுகள், சூடாமணி. அதாவது இவங்க அம்மா இருப்பாங்க, இவங்களோட பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேசவன், கேசவனோட ஒய்ஃப் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீலா. சரிங்களா? அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் ஐசியூவில் வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்கள காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் கை வச்சுருவார். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறோம், எல்லாம் காட் is great அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அவங்களால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுயநினைவே இல்லாத மாதிரி ஒன்று இருக்கும். ஏன்னா நிமோனியா வந்து அதில் இங்கே பாதிக்கப்பட்டு ஆக்சிஜன் குழாய் வச்சு அது மூலமாக ஸ்மா சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த இப்போ அவர் ஒரே பையன், அவங்க அம்மா அவங்க அப்பா இல்லை, இறந்துருவார். அவங்க ஹஸ்பண்டும் அதாவது அவங்களோட பையனும் மருமகளும் மாற்றி மாற்றி பார்த்துப்பாங்க. இவர் நைட்டு பூரா தூங்குவார் ஹாஸ்பிட்டல்லையே. விடிஞ்சு எந்திரிச்சு வந்தோடனே ஒய்ஃப் வருவாங்க, சாப்பாடு பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவார், இவங்க மாற்றி விடுவாங்க. இவங்க வீட்டுக்கு போய் குளிச்சு ரெடியாகி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு மறுபடியும் வந்து இவங்களை மாற்றி விட்டோன்னே குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அம்மாவோட இருக்கும். மறுபடியும் நைட்டு அவங்க அப்பா ஹாஸ்பிட்டல்லையே படுத்துக்குவார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளாக இப்படி தான் நடந்துகிட்ருக்கும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையன், சரிங்களா? ஸோ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அம்மாவுக்கோசரம் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அடிக்கடி வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார், யாரையோ பார்த்துக்கிட்டே இருப்பார். அது ஒய்ஃபுக்கு புரிஞ்சு போய்ட்டு, நீங்கள் யாரையோ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, யாரை எதிர்பார்க்குறீங்க, நான் தான் வருவேன்னு தெரியும்ல, ஆமாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை நானும் நாலு நாளாக கவனிச்சிட்டு இருக்கேன், வீட்லேயும் சரி இங்கேயும் சரி அடிக்கடி வாசல் பக்கமே இருக்கிறீங்க, யாரையோ எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியுது, யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ மனைவிக்கு தெரியாதா கணவன் எதுக்கு பார்க்குறான் என்ன யோசிக்கிறாங்கிறத மனைவி கண்டுபிடிச்சோன்னே இவர் வந்து யாரும் இல்லைம்மா அப்படின்னுட்டு, உங்களுக்கு முக்கியப்பட்டவங்க யாரும் இல்லைன்னு சொன்னோன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபு கொஞ்சம் கோபமாக போயிடுவாங்க. இல்லை அப்படி சொல்லக்கூடாதுலாம் இல்லை, எங்களை பழங்கால நண்பர் ஒருத்தர், எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவர் ரொம்ப நாளாச்சு அவரை பார்த்து, எங்களுக்கு சொந்தக்காரராக நாங்கள் நினச்சது அவர் மட்டும்தான். ஸோ அதனால் அவருக்கு நான் லெட்ரு எழுதியிருக்கேன், அந்த லெட்ரு கிடைச்சா அவங்க அம்மா வந்து பார்ப்பாங்க, அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வருஷம் ஆச்சு அவரை பார்த்து. ஸோ அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா செல்லப்பா. அவர் இதே ஊருக்கு ஒரு அவர் ஒரு அரசு அதிகாரியாக போனவர் என்ன பண்ணுவார், அந்த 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 க ஒரு கொஞ்சம் பெரிய போஸ்டிங், ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கவர்மெண்ட்ல இருந்தால் ஒரு பெரிய போஸ்டிங் போயிட்டு இதே ஊருக்கு மாத்தலாய் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் அவருக்கு நான் லெட்ரு அனுப்பியிருக்கேன், அவர் வருவாரான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஸோ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃப் வந்து சரிங்க நீங்கள் வீட்டுக்கு போய் ரெடி ஆகிட்டு வாங்க, குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துடும், அதுங்க வந்ததுக்கப்புறம் அதுங்களை சமாதானப்படுத்தி அங்கே இருங்க, பெரியவன் வந்து பாட்டியை பார்க்கணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான், அவன் சொல்கிறத கேட்டு சின்னவளும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வரணும்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போவார். வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு வரும்போது அவர் நிறைய யோசிப்பார். சரியா? ஸோ அவங்க குழந்தைங்களும் பாட்டியை பார்க்க வரணும் அப்படின்னு வந்து கேட்டுட்ருக்கு. இவரும் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனா கிட்டத்தட்ட அஞ்சு நாளாக வந்து ஆஃபீஸில் என்ன பண்ணுறாரு, ஆஃபீஸுக்கு லீவ் போட்டு ஆஃபீஸுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் நடந்து நடந்து போயிட்டுருக்காரு. அசதியில் படுக்கிறாரு, ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது. அவர் ஒரு மனுஷனை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அந்த செல்லப்பா அப்படிங்கிற ஒரு ஆளை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் ஒய்ஃப் கேட்டதுக்கு என்ன சொல்கிறாரு, அவர் அவ்வளோ முக்கியம் இல்லை, ஆனால் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வாசலில் காலிங் பெல் அடிச்சோன்னா அவர் தான் வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறந்தா ஒரு தபால்காரர் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு போகிறார். சரிங்களா? இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மறுபடியும் அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு வரும்போது கொல மதியம் வந்து குழந்தைங்களாம் வந்துடுது. தூங்கி எழுந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகும்போது குழந்தைங்களாம் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அந்த குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, அம்மா அப்பா பாட்டி வேண்டாம் ஆஸ்பத்திரியிலே இருக்கட்டும்பா, நீங்கள் ஏப்பா நைட் எங்களோட படுத்து தூங்க மாட்டேங்கிறீங்க, என் கூட படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கேட்குது. பெண் குழந்தை கேட்குது, இப்போ நைட்டு எங்கள் கதை கதை சொல்ல மாட்டேங்கிறீங்களா, எப்போ மறுபடியும் நீங்கள் தூங்க சொல்லுவீங்க தூங்குவீங்க, டாக்டரே அப்பா பா டாக்டரே பாட்டியை பார்த்துக்கிட்டோம், நீங்கள் நைட்டு எங்களோட தூங்குங்க அப்படின்னு வந்து சொல்லுது. குழந்தைங்களுக்கு எது முக்கியம்னு தெரியாது இல்லையா? ஸோ இல்லைம்மா நாம் தான் இருக்கணும், நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு அப்பமா போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அதுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் யோசிக்கும். பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, யாராவது ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்கலாம் தெரியாது. ஸோ அப்பா நம்மளோட இருக்கணும், நைட்டு கதை சொல்லி நம்மளோடய தூங்கணும் அப்படின்னு நினைக்குது. அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவரோட சிறு பருவம் ஞாபகம் வருது. சிறு பருவத்தில் இங்கே அவங்க சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அம்மா கணவனை இழந்துடுறாரு. இந்த பையன் கொஞ்சம் வளர்ந்துடுறான். வளர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, செல்லப்பா அங்கிளை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பிடிக்கும். சரி அவரை நான் அவர் அவரை எனக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உனக்கு அப்பாவாக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சின்ன வயசில் கேட்குற கேட்குறாங்க. ஆ அம்மாலாம் தப்பு பண்ணக்கூடாது, எனக்கு ஒரு அப்பா தான், செல்லப்பாங்கெல்லாம் நான் அவங்களா தான் வச்சுப்பேன், அப்பாவாக ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிடறாங்க. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கதவு, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகணுங்கிற கதவு மூடிடுது. அதற்கு காரணம் அவரோட பையன் கேசவன் தான். என்னென்னா சின்ன ப சின்ன வயசில் விளையாட்டாக சொல்லிடுறாரு, இந்த மாதிரி எனக்கு வேணாம், அம்மாலாம் தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொன்னதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல. இதனால் செல்லப்பாவும் மாறிடுறாரு. இவர் வளர்ந்ததுக்கப்புறம் அவருக்கு தோணும் இல்லையா, இப்போ அவருக்கு என்ன தோணுதுன்னா, நமக்கோசரம் அம்மா நம்மளோட இளமை வாழ்வையே தவிர்த்துட்டாங்க, அவங்க கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, எனக்கும் ஒரு அப்பா கிடச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க கல்யாணம் இதை பண்ணதை நாம் தான் நாம் தான் இது பண்ணிட்டோங்கிற குற்ற உணர்ச்சி அவரை கொன்னுக்கிட்டே இருந்திருக்கு. ஏன்னா அவங்க அவருக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து அவங்க அம்மா வெறும் நெத்தியாக இருக்குது, பொட்டு வச்சதில்லை, பூ வச்சதில்லை, அவங்களோட சந்தோஷமான வாழ்க்கை எல்லாமே இவங்களுக்கோசரம் தியாகம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மா டெட் பெட்டில் இருக்கும்போது அதை வந்து அவர் சரி பண்ணணும்னு நினைக்கிறாரு. சரிங்களா? அப்புறம் அதை நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறாரு. எங்கள் ஒய்ஃப்கிட்ட கேட்டுட்டு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கதவு திறக்குது. அங்கே தூரத்தில் ஒரு ஆள் நிற்கிறாங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லப்பா. செல்லப்பா வந்து நின்னா, நீங்கள் கேசவன் தானே, நான் ஒரு மூணு நாள் வெளியே போயிருந்தேன், மூணு நாள் கழிச்சு நீ தான் உங்கள் லெட்ரு கிடச்சிது, இப்போ பார்க்குறேன், எப்படி இருக்காங்க அம்மா அப்படின்னு கேட்குறாரு. ஆ இருக்கிறாங்க அங்கிள், நீங்கள் பாருங்கள், நான் நீங்கள் பேசிட்டு போங்க, நான் கிளம்புறேன், நான் வெளியே இருக்கேன், நான் டாக்டரை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் தனியாக விட்டுட்டு அவருக்கு வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க டெட் பெட்டில் இருக்கிற அவங்க அம்மாவை அப்படியே உட்காந்து பார்க்குறாரு. அதாவது அவர் அவங்க அம்மாவை லவ் பண்ணியிருக்காரு, கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்திருக்காரு. இவர் சின்ன பையனில் வேணான்னு சொன்னனால அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கோசரம் அவர் விட்டாங்க. அப்பயோட அவரோட கதவு, அவங்களோட கதவுகள் இறுக மூடிவிட்டது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை.
சரிங்களா? ஸோ இறுக மூடிய கதவுகள் அது எழுதியவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூடாமணி. இந்த நாம் சிறுகதை எழுதும் கலையில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கு முறைன்னு ஒன்று பார்த்துருப்போம். ஃப்ளாஷ்பேக்கு போயிட்டு மறுபடியும் நிகழ்காலத்துக்கு வருது. இந்த கதை அந்த மாதிரி தான் இருக்கும். அவர் சின்ன வயசு விஷயத்தை நினச்சி பார்த்துட்டு மறுபடியும் வர மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நடுத்தர மக்களின் வாழ்க்கையையும் குறிப்பாக பெண்களின் நிலையும் தனது எளிமையான மொழியில் எழுதியவர் யார்? சூடாமணி. சூடாமணிங்கிறது லேடி. சரிங்களா? உளவியல் எழுத்தாளர் என்று போற்றப்படும் இவர் ஆங்கிலத்திலும் படைப்புகளை தந்துள்ளார். ஸோ கேள்வி வரலாம், கீழ்கண்டவற்றுள் உளவியல் எழுத்தாளர் யார் அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா யாரு? சூடாமணி. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த கதை கதையில் நடக்கிறது தான் இருக்கும், கதையில் நடக்கிற கான்வர்சேஷன் தான் இருக்கும். இதில் இங்கே ஒரே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க, பாடாத தேனி பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ. யார் பாடுந்து? பாரதிதாசன். பாடாத தேனி பசியார நல்வயிறு. ஸோ இறுக மூடிய கதவுகள் அப்படின்னா அவர் பையன் எப்போ அவங்க அம்மா கிட்ட வந்து இல்லைம்மா இன்னொரு கல்யாணம் வேணாம், தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொன்னதோ அதோட அவங்களோட கதவுகள் இறுக மூடிவிட்டது. அதுக்கப்புறம் அவங்க அவங்க மகனுக்காக ஒரு ஒரு இன்பத்தை தொலைத்த வாழ்க்கை, ஒரு தியாக வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப அழகான கதை. சரிங்களா? பரீட்சைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் இருக்கும்போது வேண்டாம் இது படித்து பாருங்கள். இப்போ படிக்கிறதாலும் படிக்கலாம். சரிங்களா? ஒன்று பிடிஎஃப்ல சும்மா படித்து பாருங்கள், இந்த கதை நல்லாயிருக்கும். ஸோ இறுக மூடிய கதவுகள், சூடாமணி, பின்னோக்கு முறை, சரிங்களா, தனக்குள்ளே பேசிக்கிறது, கதை சொல்லியின் இதில் போகிறது, அந்த மாதிரி தான் இந்த கதை இருக்கும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாம் எத்தனை கதை பார்த்துருக்கோம்? மூணு கதை பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாலஞ்சு கதைகள் இருக்குது. அது எல்லாமே ஒரே வீடியோவில் பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். Thank you.